Siragadikkaaasai தொடர் நாயகன் வெற்றி வசந்த்க்கும் ராஜா ராணி பார்ட் டூ நாயகி வைஷ்ணவிக்கும் கல்யாணம் நடக்க போகுது. இந்த ஒரு இன்ஃபர்மேஷன் இப்போ சோசியல் மீடியால ரொம்பவே வைரல் ஆயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். நாளைக்கு இவங்களோட மேரேஜ் நடக்க போகுது. ஏற்கனவே என்கேஜ்மெண்டோட போட்டோ சோசியல் மீடியால வைரலான நிலையில இந்த கல்யாண போட்டோவும் ரொம்பவே வைரல் ஆகும் அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது அப்படின்னே சொல்லலாம். திருமணத்துக்கு முன்னாடி நண்பர்களோட சந்திப்பு சமீபத்துல சென்னையில கூட நடந்துச்சு. அதுல சின்ன சின்ன நட்சத்திரங்கள் பல பேரும் கலந்துகிட்டு இந்த புதுமண தம்பதியை வாழ்த்துனாங்க அப்படின்னே சொல்லலாம். இப்போ இது தொடர்பான திருமண அழைப்புதல ரெண்டு பேருமே சோசியல் மீடியால பகிர்ந்திருக்காங்க. இப்போ இவங்களோட மேரேஜ்க்கு சின்ன திரையில இருக்க எல்லாருமே வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். தொடர்ந்து இப்போ சின்ன திரையில இருக்கவங்க நிறைய மேரேஜ் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த விஷயத்த நம்ம பார்த்துட்டே தான் இருக்கோம். அடுத்த வரிசையில இவங்க ரெண்டு பேரும் தான் இணைஞ்சிருக்காங்க. ஏற்கனவே அடுத்த போட்டோஸ் எல்லாம் வைரலான நிலையில இவங்களோட கல்யாண போட்டோ எப்ப ரிலீஸ் ஆகும் அப்படின்னு எல்லாருமே வெயிட் பண்ணி காத்துட்டு இருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். அப்போ இருபத்தி எட்டாம் தேதி கண்டிப்பா நிறைய போட்டோஸ் ரிலீஸ் ஆகும் அப்படின்னு இவங்களோட ஃபேன்ஸ் எல்லாருமே வெயிட் பண்ணி காத்துட்டு இருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். நீங்க இவங்களோட மேரேஜ்க்கு எந்த அளவுக்கு வெயிட் பண்றீங்க அப்படின்றத எங்களோட ஷேர் பண்ணுங்க. தொடர்ந்து அப்டேட்ஸ் பார்க்கணும் அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.